வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. கொங்கு நாடு என்று அழைக்கப்படும் பகுதியிலிருந்து பல கட்சிகள் உருவாகிவிட்டன. இவற்றின் இலக்குகள் என்ன? என்ன உரிமைகள் மறுக்கப்பட்டன? இன்னும் என்ன தேவைகள் இருக்கின்றன? இதை பற்றி பேசுவதற்காக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஈஸ்வரன் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ஈஸ்வரன்.
வணக்கம்ங்க.
பல கட்சிகள் கொங்கு நாடு பகுதியில் உருவானது. நீங்களும் உங்களுடைய ஒரு முக்கியமான கட்சியிலிருந்து பிரிந்து புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கிறீர்கள். என்ன அவசியம் இருக்கு?
அது கொங்கு நாட்டிலே அரசியல் இயக்கங்கள் உருவாவதற்கான காரணம் கடினமாக மக்கள் உழைத்து மிகப்பெரிய வரி பணத்தை தமிழகத்திற்கும் இந்திய அரசிற்கும் தருகின்றார்கள். ஆனால் வளர்ச்சி திட்டங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு கொங்கு நாட்டிற்கு திரும்பி வருவது கிடையாது.
மற்ற இடத்துக்கு போதா?
அதாவது மற்ற இடத்துக்கு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த வரி வருமானத்திற்கும் அந்த உழைப்புக்கும் ஏற்ற அந்த திட்டங்கள் வருவதில்லை என்பதுதான் எங்களுடைய குறை. இன்றைக்கு பூமியிலிருந்து தான் மேகங்கள் உருவாகின்றது. பூமியிலிருந்து மேகங்கள் உருவாகின்றது, அதுதான் மழையாக பொழிகின்றது. திரும்பவும் பூமிக்கு அந்த நீர் வர வேண்டும். பூமியில் இருக்கிற நீர் மேகமாகி பிறகு மழையாக பொழிந்து பூமிக்கு வர வேண்டும். அதைத்தான் கொங்கு நாட்டிலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அங்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன. ஜவுளி ஆலை நிறுவனங்கள் இருக்கின்றன, பஞ்சாலை நிறுவனங்கள் இருக்கின்றன, பின்னலாடை நிறுவனங்கள் இருக்கின்றன, இன்னும் கூட பல பல நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றிலிருந்து மக்கள் பயன்பெற்று மீண்டும் கூட அதற்கான வசதிகளை அந்த பகுதி மக்களுக்கு தந்து கொண்டுதானே அரசாங்கங்கள் இருக்கின்றன.
அதாவது நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை தொழிற்சாலைகளும் அரசாங்கம் உருவாக்கியதல்ல, தனிப்பட்ட மனிதர்களுடைய முயற்சி, அந்த கடின உழைப்பு. நாங்கள் கொங்கு நாட்டிற்கு இன்றைக்கு எதிர்பார்ப்பது தமிழக அரசு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொங்கு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும்.
அது மற்ற பகுதிக்கும் தரணும். அந்த மாதிரி கொடுத்தா
இப்ப நான் சொல்லுகிறேன். அதாவது இப்ப மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறப்பு அந்தஸ்து என்று சொன்னால் சென்னைக்கு 2 மணி நேரம் மின்வெட்டு, 18 மணி நேரம் மின்வெட்டு இன்றைக்கு மற்ற பகுதிகளிலே நிலவுகின்றது. கொங்கு நாட்டை பொறுத்தவரை தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். அனைத்து மாவட்டங்களுமே தொழிற்சாலைகள் நிறைந்தது. அந்த தொழிற்சாலைகளிலே கொங்கு நாட்டை சார்ந்தவர்கள் மட்டும் வேலை பார்க்கவில்லை.
அனைத்து மாவட்டங்களை சார்ந்தவர்களும் அங்கே வேலை பார்க்கிறார்கள். தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களை சார்ந்தவர்கள் பெருமளவில் அங்கே வேலை பார்க்கிறார்கள். வேறு மாநிலத்தவரும் கூட இன்றைக்கு வேலை பார்க்கின்றார்கள். இப்படி மின்வெட்டின் காரணமாக அந்த தொழிற்சாலைகள் மூடப்படும் போது பாதிக்கப்படுவது கொங்கு நாடு மட்டுமல்ல, அனைத்து பகுதிகளிலும் இருக்கின்ற தொழிலாளர்கள் வேலை இழக்கின்றார்கள். லட்சக்கணக்கில் இன்றைக்கு வேலை இழந்திருக்கிறார்கள்.
கொங்கு நாட்டுக்கு மட்டும் தனியா மின்சாரம் அதிக அளவு கொடுக்கணும்னு சொல்றீங்களா?
கொடுக்கணும். அப்ப தொழிற்சாலைகள் ஓடணும் இல்லையா? இது வந்து நம்ம கேட்கும் போது பார்த்து உங்களுக்கு வெளிப்படையா பார்க்கும்போது ஏதோ கொங்கு நாட்டிற்கு மட்டும் இவங்க தனியா கேட்கறாங்க அப்படின்னு தோணும். இது கொங்கு நாட்டிற்கு மட்டுமல்ல கேட்கிறோம்.
கொங்கு நாட்டுக்கு மட்டும் தானே தனியா கேக்குறீங்க?
பட் தொழிற்சாலைகள் அங்கதான் இருக்குது.
தமிழ்நாடு முழுக்க தொழிற்சாலை இருக்கே.
அதிகப்படியா, அதாவது அதிகப்படியா நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஜவுளி எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்றபடி என்ஜினியரிங் தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தொழில் கோழிப்பண்ணைகள் எடுத்துக்கங்க, எந்த தொழிற்சாலை எடுத்தாலும் அதிகப்படியாக இங்கு இருக்கின்றது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த தொழிற்சாலைகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் மின்சாரம் அங்கு அதிகமாக வேண்டும்.
இப்ப மின்சாரம் அதிகம்ங்கிறதுக்காக தான் உங்களுடைய முக்கியமான கோரிக்கை முன் வச்சு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
அதை போல மற்ற திட்டங்களும், அதாவது கட்டமைப்பு மின்சாரம் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். விவசாயத்தை கூட எடுத்துங்க. விவசாயத்துல வந்து தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வாய்க்கால் பாசனம், கிணறு வெட்டி 1000 அடி 1500 அடி போர்வெல் போட்டு அதுல பம்பு வச்சு விவசாயம் பண்றதுங்கிறது வேற மாவட்டங்கள்ல கிடையாது. அதிகமா கொங்கு மாவட்டங்கள்ல தான், கொங்கு நாட்டுல தான் போர் போட்டு பம்பு வச்சு மின்சார தண்ணி எடுக்கிறாங்க. அப்ப மின்சாரம் அங்க தேவைப்படுது. வாய்க்கால் வழியா பாசனம் பண்றவங்களுக்கு மின்சாரம் அதிகமா தேவைப்படாது. அப்ப விவசாயம் எடுத்தாலும் தொழிலா எடுத்துக்கிட்டாலும் மின்சாரத்தினுடைய தேவை அங்கு அதிகமாக இருக்கின்றது.
நீங்கள் இருந்த முதல் இருந்த கட்சிகள்லாம் இந்த கோரிக்கை முன்வைக்கவில்லையா? அவை தானே வச்சேன்.
எல்லாம் அதே கோரிக்கைகள் தான், எல்லாம் அதே கோரிக்கைகள் தான். இன்றைக்கு ஒரு புதிய அரசியல் இயக்கம் கண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நீதிமன்றத்திலே சென்று அதை தாமதப்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. பழைய கட்சியினுடைய பெயர் நீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகலாம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு.
யாருடைய கட்சின்னு சொல்றதுக்கு?
அதாவது இப்போதைக்கு அது எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருந்தாலும், எங்களை எதிர்த்து வழக்கு தொடுத்த அந்த வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தாலும் மறுபடியும் அது இப்போதைக்கு முடியக்கூடிய காரியம் அல்ல.
அடிப்படையிலே உங்களுக்கும் திரு பெஸ்ட் ராமசாமிக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுதான் காரணம் இந்த கட்சி துவங்குவதற்கு.
அதாவது திரும்பவும் நான் சொல்லுகின்றேன், எனக்கும் அவருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அவருக்கும் அனைத்து
ஆனா வேறுபாடு என்ன காரணம்?
மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒத்துப்போகவில்லை.
சரி,
அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையை அவர் திருப்பி தருவதில்லை என்ற குறை எல்லோருக்கும் இருந்தது.
பிரச்சனை மரியாதை தான்.
மரியாதை தான் பிரச்சனை.
வேற அந்த பகுதி மக்களோட நலன் கிடையாது.
இல்ல, அதாவது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது மாதிரி இருக்கிறப்ப கொங்கு நாட்டை பொறுத்தவரை மரியாதையை அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள் கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் எதிர்பார்ப்போம்.
எல்லா நாட்டிலையும் எதிர்பார்க்கிறாங்க. சரி
எங்க நாங்கள் சொல்லுகிறோமே, நாங்களாகவே சொல்லுகிறோம், எங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும்.
சரி,
மரியாதையை கொடுக்கவும் செய்வோம், அதே சமயத்தில் அதிகமாக எதிர்பார்க்கவும் செய்வோம். இன்னைக்கு இங்கல்ல, அதாவது சென்னையில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, நீங்க உலகத்தில் எந்த நாட்டுக்கு சென்றாலும் கொங்கு நாட்டினுடைய விருந்தோம்பலை பற்றி புகழ்ந்து பேசாதவர்கள் இருக்க மாட்டார்கள்.
இப்ப கட்சி பிரிந்ததுக்கு காரணம் மரியாதை இல்லைங்கிறது தான்.
அவருடைய பிரச்சனை அது. அவருடைய பிரச்சனை மாவட்ட செயலாளர்களோடு உள்ள பிரச்சனைக்காக இது வந்தது.
இப்ப மரியாதை குறைவாக இருந்தது, அதுக்காக தான் தனி கட்சியா
அதாவது இது மரியாதை குறைவாக இருக்கின்றது என்று அவர் பத்திரிகையில் பேட்டி கொடுத்த போது எங்களுக்கு வேற வழி இல்லை. அப்ப அனைத்து மாவட்ட செயலாளர்களும் ஒன்றுபட்டு வேறொரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் இன்றைக்கு அங்கிருந்த அத்தனை பேரும்
நினைச்சிருந்தா தலைவரை மாற்றிருக்கலாம் அல்லவா?
எது
தலைவரை மாற்றிருக்கலாம்ல.
நாங்கள் மாற்றினோம். பொதுக்குழுவை போட்டு அதை மாற்றினோம். பொதுக்குழுவிலே 1424 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதில் 1390 உறுப்பினர்கள் அந்த பொதுக்குழுவிலே கலந்து கொண்டார்கள். தலைவரை மாற்றினார்கள். அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அதுதான் நான் சொன்னேன், அந்த பெயர் நீதிமன்றத்திலே பிரச்சனையில் இருப்பதால் நாங்கள் அதை நீதிமன்ற படிகளிலே ஏற விரும்பவில்லை.
அதான் புதிய கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க.
புதிய இயக்கம் ஆரம்பித்திருக்கின்றோம்.
அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 5 இயக்கங்கள் புதிதாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
நல்லதுதான்.
இன்றைக்கு புதிய இயக்கம் ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொன்னால் நான் அறைக்குள்ளே அமர்ந்து அதை ஆரம்பிக்கவில்லை.
எந்த கட்சி?
லட்சக்கணக்கானவர்களை கோயம்புத்தூரிலே திரட்டி அத்தனை பேர் அங்கு வந்து அதை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். கொங்கு என்று பெயர் வைத்துக் கொண்டு எத்தனை அமைப்புகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் மக்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம்.
எல்லா கொங்கு அமைப்புகளையும் மக்கள் இருக்கிறார்களா இல்லையா?
அதாவது எங்களை பொறுத்தவரை மக்கள் முழுமையாக எங்களோடு இருக்கின்றார்கள்.
அது எல்லா தலைவர்களும் தான் சொல்றாங்க.
அது உண்மை. அதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. கோயம்புத்தூரிலே 21ஆம் தேதி கட்சி ஆரம்பித்திருக்கின்றோம். அங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அது இனி வருகின்ற மாநாடுகளிலே நிரூபிக்கப்படும், வருகின்ற தேர்தல்களிலே நிரூபிக்கப்படும். ஏனென்றால் 2009 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கொங்குன்னு ஒரு கட்சி இருக்குதான்னு பார்த்தா வெளி யாருக்கும் தெரியாம இருந்திருக்கலாம். ஆனால் 2008 களமிறங்கிய நான் பொதுச் செயலாளராக பொறுப்பெடுத்துக் கொண்டு பணியாற்றி 2009 6 லட்சம் வாக்குகளை மொத்தம் பதிவான தமிழ்நாட்டிலே பதிவான வாக்குகளிலே 3% வாக்குகள், கொங்கு நாட்டிலே பதிவான வாக்குகளிலே 15% வாக்குகளை நாங்கள் பெற்றோம். அதற்கு பிறகுதான் கொங்கு என்ற கட்சி இருக்கிறது என்பதே வெளியில தெரிந்தது.
சரி, நேரடியாக கேட்டால் அந்த பகுதியில் உங்களுக்கு தான் செல்வாக்கு அதிகமா?
சந்தேகமே கிடையாது, அதுல சந்தேகமே கிடையாது. அதாவது
சரி, இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். கொங்குநாடு பகுதியில் எந்த தலைவருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். பாருங்கள்.
எதிரும் புதிரும் நிகழ்ச்சியை தொடர்கிறது. கொங்கு நாடு பகுதியில் எந்த தலைவருக்கு அதிக அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, யார் மக்களின் செல்வாக்கை அதிக அளவுக்கு பிரதிபலிப்பார்கள், இதை பற்றி பேசுவோம். கொங்கு நாடு பகுதியில உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மற்ற தலைவர்களும் அதே தானே சொல்றாங்க.
அதாவது அதை பற்றி நான் கவலைப்படவில்லை.
அவர்களும் கவலைப்படும்.
எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, யாருக்கு எவ்வளவு இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படுவது கிடையாது. நம்முடைய இயக்கம், நாம் என்ன செய்ய போகின்றோம், எதற்காக நாங்கள் இயக்கம் ஆரம்பித்திருக்கின்றோம்.
என்ன செய்ய போறீங்க?
அதாவது இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கிற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை கேட்டு பெறுவோம் முதலாவதாக. இரண்டாவதாக அதே சமயத்திலே தமிழர்களுடைய உரிமைகளுக்காக போராடுவோம்.
கொங்கு நாடுக்குன்னு தனி கட்சி வச்சுக்கிட்டு, முக்கியமாக ஒரு அதிக அளவுக்கான ஒரு சிறு பகுதிக்கான ஒரு கட்சி வச்சுக்கிட்டு மக்களுக்காக போராடுவோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்றது பொருத்தமா இருக்கா?
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்ப அவங்க டெல்லிக்கு போகக்கூடாதுங்கிறீங்களா?
இல்ல, அவங்க தமிழ்நாட்டை பிரதிபலிக்கிறார்கள்.
இல்ல அவங்க டெல்லிக்கு போகக்கூடாதா? அப்ப ஏன் தமிழ்நாட்டில் கொங்கு நாட்டை பிரதிபலிக்க கூடாதா?
தமிழ்நாட்டை நீ
ரைட்டு. தமிழ்நாட்டில் தமிழக அரசுல கொங்கு நாட்டை பிரதிபலிக்க கூடாதா? அப்ப டெல்லியில நீங்கள் மத்திய அரசுல தமிழ்நாட்டை பிரதிபலிக்கலாம் அப்படின்னா நீங்க கொங்கு நாட்டை வந்து தமிழ்நாட்டில் பிரதிபலிக்க கூடாதா?
பிரதிபலிக்கலாம் தான், பிரதிபலிக்கலாம் தான். ஆனா நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக,
அதுல என்ன தவறு இருக்கின்றது? அந்தந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொல்வதற்கு ஒரு இயக்கம் இருப்பதிலே என்ன தவறு இருக்கின்றது?
ஆனா அந்த பகுதியுடைய நலனை மட்டும்தான் நீங்கள் முன்னிறுத்துகிறீர்களா?
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். கொங்கு நாட்டினுடைய திட்டங்களை கண்டிப்பாக கேட்டு பெறுவோம், அதே சமயத்திலே தமிழர்களுடைய உரிமைகளுக்காக போராடுவோம் என்று சொன்னதன் அர்த்தம் அதுதான்.
தமிழர்களின் உரிமைக்காக போராடுவோம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
ஆனால் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஜாதியின் உரிமைகளுக்காக போராடுகிற நோக்கம்தான் அதிகம் இருக்கிறது. உண்மையா இல்லையா?
அதாவது அப்படி அல்ல. அதாவது அந்த பகுதியிலே எங்களுடைய சமுதாயத்தவர் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதற்காக அப்படி பேச முடியாது. நாங்கள் கேட்கிற வளர்ச்சி திட்டங்கள் இன்றைக்கு என்ன கேட்கின்றோம்? நீங்கள் சென்னைக்கு 30 பாலங்களை உருவாக்குகிறீர்கள், ஆனால் கோவைக்கு 3 பாலங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. சென்னைக்கு இணையாக மற்ற பகுதிகளுக்கு கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி கொடுங்கள். ஏன் சென்னைக்கு மட்டும் ஒரு தனி அந்தஸ்து? சென்னையில் இருப்பவர்களுக்கு 2 ஓட்டா, மற்றவர்களுக்கெல்லாம் 1 ஓட்டா? இன்றைக்கு பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது, 10ஆம் வகுப்புக்கு பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது, பிளஸ் 2க்கு பரீட்சை நடந்து முடிந்திருக்கின்றது. அங்க 18 மணி நேரம் மின்வெட்டு, இங்கே 2 மணி நேரம் மின்வெட்டு. அப்ப வெளியில இருக்கிற மாணவர்களுக்கு அரசாங்கம் 20 மார்க் சும்மா கொடுக்க போறாங்களா? என்ன வித்தியாசம் இருக்கிறது? இப்ப 2 மாணவர்களும் படிக்கின்றார்கள், இங்க 2 மணி நேரம் மின்வெட்டு சென்னையில, மற்ற பகுதியில் 18 மணி நேரம் மின்வெட்டு. அப்ப அந்த மாணவர்களுக்கு ஒரு 20 மார்க் அதிகமாக கொடுப்பதில் தவறு என்ன இருக்கிறது?
எல்லாருக்கும் மின்சாரம் தேவைதானே?
அந்த உரிமைகளை கேட்கத்தான் செய்வோம். அதனால வந்து அந்த பகுதிக்கான உரிமைகளை நாங்கள் கேட்கும் போது இது ஒரு ஜாதிக்கான உரிமை அல்ல. அதே சமயத்தில் நான் சொல்லுகின்றேன், சில பேர் இன்றைக்கு சில அமைப்புகள் ஜாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று கிளம்பி இருக்கின்றார்கள். எதற்காக ஜாதி ஒழிக்கணும்?
ஒழிக்கணுமா கூடாதா?
ஜாதி ஏன் ஒழிக்கணும்?
ஒழிக்கணுமா கூடாதா?
என்ன காரணத்துக்காக ஒழிக்கணும்? ஒழிக்க வேண்டாம். எதுக்காக ஒழிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜாதி ஒழிக்க கூடாது.
ஜாதி எதுக்காக ஒழிக்கணும்?
ஜாதி ஏன் ஒழிக்க கூடாது?
என்ன ஒழிக்கணும்? எது ஏன் ஒழிக்கணும்?
ஏன் ஒழிக்க கூடாது?
ஜாதியை ஒழிக்கிறதுனால என்ன பண்ண போறீங்க நீங்க?
இல்ல,
ஜாதி என்பது ஒரு மனிதனுடைய அடையாளம். ஒரு மனிதனுடைய அடையாளம். இன்னைக்கு தமிழன் அப்படின்னு சொன்னா தமிழன்கிறது நம்முடைய அடையாளம். டெல்லியில இருக்கிற நீ தமிழன் பேசாத, கன்னடன் பேசாத, மலையாளின்னு பேசாத அப்படின்னு சொன்னா அழிச்சிடலாமா? அதை? தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு அடையாளம்.
தமிழன் என்பது ஒரு இன அடையாளம்.
அப்ப இது ஒரு ஜாதி அடையாளம். என்ன தவறு இருக்கின்றது? ஜாதிங்கிறது என்ன? ஒரு தீண்டத்தகாத செயலா? ஜாதி என்ன தவறு? ஜாதிகளுக்கிடையே இணக்கத்தை உண்டாக்குங்கள், உறவுகளை உண்டாக்குங்கள். ஆனால் ஜாதியை எதுக்கு ஒழிக்கணும்?
ஜாதிகளாக பிரிந்து கிடக்கும்போது
ஜாதியை நீங்க வந்து 50-60 ஆண்டுகளாக ஜாதியை ஒழிப்பதை பற்றி பல தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா பயனில்லை.
ஆனால் யாரும் அந்த முடிவை எடுத்து, இன்னைக்கு அரசாங்கத்துல எல்கேஜில போய் சேர்த்தும் போது என்ன ஜாதின்னு கேட்காம சேர்த்துறீங்களா? நீங்க சேர்த்துறீங்களா இல்லையா?
அங்கே ஒழிச்சிடணும்னு சொல்றீங்க, அங்கே ஒழிக்கணும்னு சொல்றீங்க.
நீங்க அதெல்லாம் பண்ணாம ஜாதி ஒழிக்கணும்னு மேடையில பேசினா முடியுமா?
எங்க ஒழிக்கணும் ஜாதியை?
எந்த தேர்தலில் ஜாதி பார்த்து எந்த கட்சியில சீட்டு கொடுக்கல? எந்த கட்சி ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்காம இருக்காங்க? அப்புறம் நம்ம வந்து நேர்மையா பேசுறோம், ஜாதியை ஒழிக்க முடியாது, ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொல்றோம். நம்ம ஏன் ஒழிக்கணும்னு கேட்கிறோம். ஆனா ஜாதி இல்லைன்னு சொல்றவன் ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்காம இருக்காங்களா? எந்த கட்சி அதை பண்றது இல்லை?
ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு எல்லாம் நின்று போய்விட்டால் ஜாதிகளை இழக்க தயார்னு சொல்றீங்க.
எல்லா ஜாதிக்கும் இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையில் இல்லாமல் அதை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு இந்தியாவிலே ஜாதி இல்லாமல் செய்வதற்கு ஒரு முயற்சியை சேர்ந்தார் என்று அர்த்தம். ஆனால் ஏன் செய்ய வேண்டும்? இந்த ஜாதி இருக்கிறனால என்ன பிரச்சனை இருக்குது?
நீங்க ரெண்டு முக்கியமான பிரச்சனை சொல்றீங்க. ஒரு கல்லூரி ஒரு பள்ளிக்கு சென்றால் கூட என்ன ஜாதி என்று கேட்கிறார்கள், முதலில் அதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்றீங்க. இடஒதுக்கீடு என்பதும் ஜாதி அடிப்படையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டால் ஜாதி இழக்க தயார் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல ஏன் ஜாதி இழக்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க
அதாவது இதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியலை செய்பவர்கள் பல பேர்.
நீங்க இல்லையா?
ஜாதி மறுப்பு திருமணம்னு சொல்லுவோம்.
நீங்களும் அதான் அரசியல் செய்றீங்க.
நாங்க ஜாதி இல்லைன்னு சொல்லலையே, உண்மையை தானே, யதார்த்தத்தானே பேசுறோம். நீ ஏன் போய் பேசுற?
நீங்க உண்மை
நீ வந்து இப்ப வந்து ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் அப்படின்னு சொல்ற. ஜாதி மறுப்பு திருமணம்னா என்ன? கல்யாணம் பண்ணிட்டா ஜாதி சொல்லக்கூடாது இல்ல? நீ ஜாதி மறுப்பு திருமணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஸ்கூல்ல போய் நீ வந்து சலுகைகளுக்காக ஒரு ஜாதியை பதிவு பண்றியா இல்லையா? அது என்ன ஜாதி மறுப்பு திருமணம்?
ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டு ஜாதியை மறுத்து விட்டால் நீங்க ஏற்றுக்கொள்வீர்கள்.
எங்க நடக்குது?
நடந்தால்
அதாவது இது அரசியலுக்காக பல தலைவர்கள் இன்றைக்கு பொய்யை மேடை ஏறி பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த விதமான எண்ணமும் யாருக்கும் கிடையாது.
யார் சொல்றீங்க? யார சொல்றீங்க?
குறிப்பாக சொல்லலாம், அனைத்து கட்சிகளிலுமே சொல்லலாம். அதாவது இன்றைக்கு ஜாதி இல்லை ஜாதி இல்லை என்று சொல்லுவார்கள், மதவாதம் என்று சொல்லுவார்கள். ஆனால் மதவாதம் என்று இவர்கள் அரசியலுக்கு எப்போதெல்லாம் தேவையோ அப்போது பேசுவார்கள். ஒரு கட்சியை மதவாத கட்சி என்று சொல்லுவார்கள். ஆனால் அதே கட்சியோடு இவர்கள் கூட்டணி வைத்து மாறி மாறி வைத்துக் கொள்வார்கள்.
பிஜேபி நேரடியாக நீங்கள் பிஜேபி சொல்கிறீர்கள் சார்.
தாராளமாக சொல்லலாம், இதுல மறைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது.
பிஜேபி மதவாத
பிஜேபியை இவர்கள் தேவையில்லாத போது மதவாத கட்சி என்று சொல்வார்கள், தேவையான போது அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்வார்கள்.
சார்,
இதுவெல்லாம் போய் மதச்சார்பற்ற நாட்டை உருவாக்குகின்றோம், ஜாதியற்ற ஒரு அரசியலை உருவாக்குகிறோம், மக்களை உருவாக்குகிறோம் என்பதெல்லாம் பொய், மேடையிலே போடுகின்ற வேஷம்
மதச்சார்பற்ற நாடு உருவாகாது அப்படிங்கிறீங்களா?
உருவாக.
ஜாதியற்ற சமூகம் உருவாகாது, ஜாதியற்ற சமூகம் உருவாகாதுன்னு சொல்றீங்களா?
அதாவது நம்முடைய உருவாகாது. இன்றைக்கு நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்திலே எந்த நாட்டிலுமே மதச்சார்பற்ற அரசியல் சட்டம் என்று எங்கேயுமே கிடையாது. நம்முடைய அரசியல் சட்டத்தை இயற்றும் போதே மதச்சார்பற்ற நாடு என்று அங்கே குறிப்பிட்டார்கள். எந்த நாடு எடுத்தாலும் கிறிஸ்தவத்தை வைத்து நாடு இருக்கும், முஸ்லிம் மதத்தை வைத்து இஸ்லாம் மதத்தை வைத்து நாடு இருக்கின்றது, புத்த மதத்தை வைத்து நாடு இருக்கின்றது. ஆனால் மதச்சார்பற்ற ஒரு நாடு என்று சொன்னால் அது இந்தியா மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
ஆமா,
ஆனால் அது இன்றைக்கு நடந்திருக்கிறதா? நடக்காது, முடியாது.
நடக்க வைக்க வேண்டும் அல்லவா உங்களை கூட அரசியல்வாதிகள்.
அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்காரனுக்கும் அது தெரியுது, அது முடியாது என்று. இங்கு அரசியலுக்காக அது பேசப்படுகின்றது. எதையும் யாரும் ஒழிக்க போறது கிடையாது.
இப்ப மதச்சார்பற்ற நாடு அப்படி இருக்கிறது, மதச்சார்புள்ள நாடுன்னு மாத்தணுமா?
அதாவது அப்படி சொல்லிக்கொண்டு அரசியல் கட்சிகள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நடக்காத விஷயம். மதத்தையும் அழிக்க முடியாது, ஜாதியையும் அழிக்க முடியாது. அதை விட்டுவிட்டு எப்படி இடையே பிரச்சனைகள் இல்லாமல் செய்வது? இன்றைக்கு ஜாதியை ஒழிப்போம் என்று சொல்லி ஜாதிகளுக்கிடையே பிரச்சனையை உண்டாக்குவதே இப்படி பிரச்சாரம் செய்பவர்கள் மட்டும்தான்.
அப்படி இல்லாட்டி ஜாதி பிரச்சனை வரவே வராதா?
ஜாதி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதாவது அங்கங்க கிராமத்திலே எல்லோரும் உறவுகளோடு இருக்கிறார்கள் என்று ஜாதி இருக்கும், இருக்கதான் செய்யும்.
ஜாதிகளோடு இருக்கிறார்கள்.
ஜாதி யாரும் ஒழிக்க முடியாது. ஜாதி ஒழிக்கிறதுக்கு எவனும் கிளம்ப வேண்டிய அவசியமே கிடையாது, தேவையே இல்லை.
தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். இந்திய நாட்டில் ஜாதிகளை ஒழிக்க முடியுமா? இது எந்த அளவுக்கு தேர்தலுக்கு உதவுகிறது? இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம், பாருங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சி தொடர்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு நாடு சேர்ந்த கட்சிகள் எந்த அளவுக்கு தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளும், இதை பற்றி பேசும். நீங்கள் இடைவெளிக்கு முன்னால் சொன்னீங்க, மதச்சார்பற்ற நாடு என்று இருக்க முடியாது, ஜாதிகளற்ற சமூகமும் இருக்க முடியாது. ஆனால் தொடர்ந்து சிறு சிறிய கட்சிகளாக ஜாதிகள் சார்ந்த கட்சிகள் உருவாக்கி கொண்டிருக்கும் போது நீங்கள் சொல்வது என்பது நிச்சயமாக சாத்தியம் இல்லை தானே?
அதாவது இது திரும்பவும் நான் சொல்லுகின்றேன், இன்றைக்கு தமிழகத்திலே ஒவ்வொரு ஜாதிக்கும் சங்கம் இருக்கின்றது. ஒவ்வொரு ஜாதி சங்கமும் அவர்களுடைய ஜாதிக்கு தேவையான சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜாதியும் அவர்கள் திருமண விஷயங்களிலே உதவி செய்கின்றார்கள், படிப்பு விஷயங்களிலே உதவி செய்கின்றார்கள், மருத்துவ விஷயங்களிலே உதவி செய்கின்றார்கள். அவர்கள் ஜாதிக்காரனுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு பாதுகாப்பாக நிற்கின்றார்கள். இது வந்து ஒவ்வொரு ஜாதி சங்கமும் செய்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகள் செய்கின்றனவா என்று பார்த்தால் அது கிடையாது. முதலிலே ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்யணுமா? அரசியல் கட்சியில் செய்யணுமா?
இந்த மக்கள் ஜாதியால் பிரிந்திருப்பதை விட அரசியலால் பிரிந்திருப்பது அதிகம். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அரசியல் நிலைப்பாடுகளால் பிரியலாம் தானே, ஜனநாயகத்தை அது சாத்தியம் தானே?
ஜாதியால் பிரிஞ்சு, அதாவது ஜாதியால் பிரிஞ்சு இருக்கிறத விட இன்னைக்கு வந்து அரசியலால் பிரிஞ்சிருப்பதுதான் அதிகமும் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் நேருக்கு நேராக கூட பாத்துக்கிறது இல்லை. ஆனா ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனை பார்க்காம இல்லை. அதாவது ஜாதி சங்கங்கள் செய்கின்ற சேவையை அரசியல் கட்சிகள் அதிகமாக அந்த அளவுக்கு செய்வது கிடையாது,
ஜாதியை விட அரசியல் தான் அதிகம் பிரிக்கிறதுன்னு சொல்றீங்க.
அதிகம் பிரிக்குது. அதனால ஜாதி சங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அந்தந்த ஜாதிக்கு உதவியை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருமே வந்து தவறாக பேச வேண்டிய அவசியம், எந்த ஜாதியையும் தவறாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா ஜாதியை வைத்துக் கொண்டு அரசியல் நடத்துறான் அப்படிங்கிறீங்க.
உண்மை அதுதான். ஜாதியை வைத்துக் கொண்டு அரசியலை நடத்து என்று சொன்னால் ஏதாவது ஒரு பேஸ் எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஜாதி தான் அது அடிப்படை.
ஏதாவது ஒரு பேஸ் வேணும்.
ஜாதி
ஒரு இயக்கம் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு பேஸ் அதுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இன்னைக்கு வந்து நாங்க கொங்கு நாட்டுக்கு ஒரு அரசியல் இயக்கம் நடத்துறோம்னு சொன்னா அங்க வந்து அதிகப்படியா எங்களுடைய கட்சியிலே கவுண்டர் சமுதாயத்தவர் இருக்கலாம். ஆனால் நாங்கள் கேட்கின்ற திட்டங்கள் ஒரு ஜாதிக்கு தேவையான திட்டங்கள் அல்ல. இன்றைக்கு விவசாயம் வறட்சி நிவாரணத்தை கேட்கின்றோம். இன்றைக்கு வந்து ஏதோ டெல்டா மாவட்டங்களில் தான் வறட்சி இருப்பது போலவும் தமிழகத்தினுடைய மற்ற பகுதிகள் எல்லாம் வளங்கொழிப்பது போலவும் தோன்றுகின்றது. வறட்சி நிவாரணம் என்று டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு அறிவித்திருக்கிறார்கள்.
இல்ல, எல்லா மாவட்டங்களுக்குமே ஒரு உண்மை, அதற்கான சாதகம் உண்டுதான் நிலைமை இருக்கு.
மற்ற தரலையே, அரசாங்கத்தில் தரலையே, அரசாங்கத்துல மற்ற மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத்தை அறிவிக்கலையே. அப்ப வந்து நீங்க வந்து விவசாயிகளை பிரிச்சு தானே பாக்குறாங்க. அதனால இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டினுடைய தேவைகளுக்காக நாங்க போராடுறோம்னு சொன்னா ஒரு ஜாதிக்காக போராடுவதாக அர்த்தம் இல்லை.
ஆனால் உங்களுடைய அடிப்படை வாக்கு வங்கி என்பது உங்களை சார்ந்த ஜாதிகளிடமிருந்துதான் வருகிறது. உண்மையா இல்லையா?
அது இருக்கத்தான் செய்யும். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் மற்ற கட்சிகள், பிரதான கட்சிகள் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் ஜாதி பார்க்காமல் அவர்கள் வேட்பாளர்களை போட சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனா எத்தனை நாள் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களை ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு தந்து வந்திருக்கார்கள், அதிமுகவுக்கோ திமுகவோ ஆதரவு தந்து வந்திருக்கார்கள்.
கண்டிப்பாக
அவர்களெல்லாம் உங்கள் பக்கம், முக்கியமாக உங்களை போன்ற கட்சிகள் பக்கம் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அது உண்மைதானே?
கண்டிப்பாக, அதுல என்ன சந்தேகம்? அதாவது இன்றைக்கு வந்து
பிரிந்து போன வாக்குகளை ஒன்றாக்க வேண்டும் என்பது உங்கள் உங்களுடைய இலக்கு.
இல்ல, அதாவது இன்னைக்கு வந்து எதுக்காக முதல்ல தேசிய கட்சிகள் தான் இருந்தது. அப்புறம் மாநில கட்சிகள் எதுக்கு உருவாச்சு? மாநிலத்தினுடைய தேவைகளை கேட்கணுங்கிறதுக்காக.
அரசியல் கொள்கைக்காக.
இன்றைக்கு முல்லை பெரியாறு இருக்கு, காவிரி இருக்கு. முல்லை பெரியாறு பத்தி பேசும்போது காங்கிரஸ்காரங்க பதுங்குறாங்க. ஏன்னா கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. காவிரியை பத்தி பேசும்போது பிஜேபி காரங்க பதுங்குறாங்க. ஏன்னா அங்க கர்நாடகத்தில் அவங்க ஆட்சி நடக்குது. காவிரியில தண்ணி விடலன்னு சொன்னா கர்நாடக அரசை கலைக்கிறோம்னு காங்கிரஸ்காரங்க சொல்றான். முல்லை பெரியாறுல தண்ணி வரலன்னு சொன்னா கேரள அரசை கலைக்கிறோம்னு பிஜேபி காரங்க சொல்றாங்க. அப்ப மாநிலத்தினுடைய உரிமைகள் ஏமாற்றப்படுகின்றது. அதுக்காக தான் மாநில கட்சிகள் அன்றைக்கு உருவானது. அதே போல ஒரு பகுதிக்கென்று ஒரு இயக்கம் உருவாவதிலே தவறு கிடையாது.
ஆனால் அந்த ஜாதிகளை சார்ந்து அந்த குறிப்பிட்ட ஜாதிகள் வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் உங்களை போன்ற கட்சிகள் அந்த பகுதியில் உருவாகின.
அது பார்க்கின்ற பார்வையை பொறுத்து இருக்கின்றது. அதாவது இன்றைக்கு வாக்கு வங்கி இருந்தால்தான் மற்றவர்கள் மதிக்கின்றார்கள். அந்த வாக்கு வங்கியை உருவாக்கித்தான் நம்முடைய தேவைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வாக்கு வங்கிகள் இல்லாமல் எந்த ஒரு திட்டத்தையும் நாம் கேட்க முடியாது. வெறும் பேச்சுக்கு வேணா கேட்டுட்டு இருக்கலாமே ஒழிய
சரி, இப்ப 5 கட்சிகளாக பிரிந்து கிடக்கிறீங்க. இப்பொழுது 5 கட்சி இருக்கு உங்களுடைய பகுதியிலேயே. அப்படி பார்க்கும்போது உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களே பிரிந்துதானே வாக்களிப்பார்கள்?
இல்லை. அது நீங்கள் பார்க்கிற பார்வை. அதாவது எங்களை பொறுத்தவரை வாக்கு பிரிவதற்கு வாய்ப்பு கிடையாது.
பிரியுமா பிரியாதா? வாக்கு பிரியுமா பிரியாதா? உங்க பக்கம் தான் இருக்குமா?
அனைத்து வாக்குகளும் எங்களோடு இருக்கின்றது. அது பிரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. இது நான் உங்களுக்கு தொலைக்காட்சியில சொல்லி புரியாது. இது அடுத்த மாநாடோ இல்ல அடுத்த தேர்தலோ, 2009 பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான் இந்த ஓட்டு வங்கி எங்களோடு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். அதை வைத்துக் கொண்டுதான் சட்டமன்ற தேர்தலிலே எங்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்.
நீங்கள் இருந்த அணி தோற்றது.
தோற்பது என்பது வேறு, வெற்றி தோல்வி என்பது யாருக்கும் நிரந்தரம் அல்ல.
ஆனா இல்ல, உங்கள் பக்கம் தான் வாக்காளர்கள் அப்படின்னு நிரூபணம் ஆகலையே.
வெற்றி தோல்வி நிரந்தரம் அல்ல, அப்போதைக்கு இருக்கின்ற அலையை பொறுத்து இருக்கின்றது.
வெற்றி தோல்வி வச்சுதான் உங்க பக்கம் வாக்காளர் இருக்கா இல்லைன்னு பாக்குறீங்க.
அதாவது நாங்கள் அந்த அணியில இல்லாமல் இருந்திருந்தால் அவர்களுடைய தோல்வி இன்னும் பெரிதாக இருந்திருக்கும்.
இப்படி நீங்கள் சொல்கிறீர்கள்.
உண்மை அதுதான்.
சரி, அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
இன்றைக்கு தேர்தலை பற்றி நாங்கள் யோசிக்காமல் இருக்கின்றோம்.
ஆனா தேர்தலுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க.
இன்றைக்கு பல அப்படி இல்லை தேர்தல், அதாவது நாங்கள் தமிழகத்தினுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, அது முடியாது என்று எல்லோருக்கும் தெரியும். அதனால இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொன்னால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்கள் பகுதியினுடைய திட்டங்களை கேட்டு தர வேண்டும்.
ஆனா நீங்களே சொல்லியிருக்கீர்கள் அவங்க கட்சியை வந்து ஒரு பகுதியினர் பணி, அரசியல் பகுதியினர் பணி தான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இதுதான் எங்களுடைய முயற்சி. அதாவது என்னை பொறுத்தவரை அரசியலை முழு நேர பணி என்று யாராவது சொன்னால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
நீங்க சொல்லத
சமுதாய சேவை, அரசியலை சமுதாய சேவையாக யாராவது பார்த்தால் கண்டிப்பாக முழு நேர அரசியலை செய்ய முடியாது. நான் எனக்கென்று ஒரு தொழிலை செய்தாக வேண்டும்.
அரசியலை சமுதாய சேவையாக செய்கிறேன் என்று சொன்னால் அது பகுதி நேரமாகத்தான் செய்ய முடியும். அப்படி பகுதி நேரமாக செய்தால்தான் அது சேவையாக இருக்கும்.
பகுதி நேரமாக செய்தால்
அரசியலை முழு நேர தொழிலாக கொண்டு இன்றைக்கு செய்பவர்கள் பல பேர் வந்துவிட்டார்கள். அதனால உங்களுக்கு எல்லாம் பகுதி நேரம் செய்கிறேன் என்று சொன்னால் கிண்டலாக தெரிகின்றது.
இல்ல, நீங்கள் பகுதி நேரமாக செய்து உங்களுடைய இலக்குகளை அடைய முடியுமா?
எங்களுடைய இலக்குகளை நாங்கள் அடைவோம், அதுல முழு நம்பிக்கை இருக்கின்றது. அதை இதற்கு முன்பும் நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அன்றைக்கு 2009 பாராளுமன்ற தேர்தலிலே 6 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றோம் மொத்தமாக. அன்றைக்கு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதைவிட ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இன்றைக்கு நாங்கள் கண்டிருக்கின்றோம். மறுபடியும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலிலே நாங்கள் ஏற்படுத்துவோம். இன்றைக்கு இருக்கிற எங்களுடைய பிரச்சனை தேர்தல் அல்ல.
ஆனா திமுகவா அதிமுகவா என்ற முடிவு இன்னும் நீங்கள் எடுக்கவில்லை.
அதை பற்றி எந்த விதமான தேர்தலை பற்றி நாங்கள் இதுவரைக்கும் யோசிக்கவில்லை.
நீங்கள் அந்த பகுதி மக்களுக்கு அந்த பகுதிக்கு எந்த கட்சியும் சரியாக செய்யவில்லை அப்படின்னு நீங்க கடுமையா சாடுறீங்க.
விவசாயம், ஆமா,
மின்சாரத்தை ஏன் கொடுக்கல, இல்ல தொழில் வளர்ச்சிக்கு ஏன் உதவல அப்படின்னு. அதற்கு இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கீங்க. அப்படி பார்க்கும்பொழுது ரெண்டு கட்சிகளையும் நீங்கள் சாடுறீங்களா?
இப்ப கொங்கு நாட்டிற்கு மின்சாரம் வேண்டும் என்று நான் கேட்கின்றேன்.
சரி,
அதற்கான காரணத்தை உங்களிடத்திலே சொன்னேன்.
ஆமா.
தொழிற்சாலைகள் அங்கு இருக்கின்றது, அனைத்து மாவட்டங்களும் தொழிலாளர்கள் அங்கே வேலை பார்க்கிறார்கள், எல்லாம் எடுத்து சொன்னேன்.
இப்ப நேரடியாக இப்பொழுது
இதை கொங்கு நாட்டினுடைய திமுக காரங்களும் அண்ணா திமுக காரங்களும் எங்களை போல கொங்கு நாட்டிற்கு மின்சாரம் வேண்டும் என்று கேட்பார்களா?
கேட்கலங்கிறீங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்களே. நாங்கள் அழைக்கின்றோம், அனைத்து கட்சியும் வாருங்கள், கொங்கு நாட்டிற்கு தேவையான மின்சாரத்தை கேட்போம், நமது பகுதியை வாழ வைப்போம் என்று சொல்லுகின்றோம். அந்த பகுதியில் இருக்கிற மற்ற கட்சிக்காரர்கள் எங்களோடு வருவதற்கு தயங்குகிறார்களே.
நீங்கள் ஜாதி அடையாளம் கொண்டு செயல்படுகிறீர்கள்.
அப்படி கிடையாது. அதாவது ஜாதி அடையாளம் கொண்டு செயல்படுறீங்கன்னு சொன்னா இது யார் யார வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம், பேச்சுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
சரி, நீ உங்களுடைய கோரிக்கையை இப்ப யார் ஏற்க வேண்டும்? அந்த பகுதிக்கு அதிக அளவுக்கு மின்சாரம் வேண்டும், தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற கோரிக்கையை யார் இப்பொழுது முன்னெடுத்து செல்ல வேண்டும்?
தமிழக அரசு எப்போதும் தமிழக அரசு, இப்போதும் அல்ல அப்போதும் அல்ல, எப்போதும் தமிழக அரசு தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சார், யாராக இருந்தால்
தமிழக அரசிடம் தான் நாங்கள் அதை கேட்கின்றோம்.
அது திமுகவோ அதிமுகவோ யாராக இருந்தால்,
யாராக இருந்தால் எங்களுடைய தேவை அதுதான். ஆனால் இன்றைக்கு பொறுத்தவரை எங்களுடைய தேவை அடுத்து இலங்கை பிரச்சனை. இலங்கை பிரச்சனையிலே, இலங்கை தமிழர்கள் பிரச்சனையிலே நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில் இன்றைக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
யார் யார் இருக்கிறீங்க அடிப்படையில்?
அதாவது ஒண்ணு மட்டும் வச்சுக்கோங்க, நான் பத்திரிகையாளர்களையும் சேர்ந்து சொல்லுவேன், உங்களை போல மீடியாக்களையும் சேர்த்து நான் சொல்லுவேன்.
சரி சரி
அதாவது டெல்லியிலே ஒரு பெண் பலாத்காரம் செய்யப்பட்டார்.
சரி
நீங்கள் எல்லாம் மூளை முடுக்குகளுக்கெல்லாம் அதை எடுத்துச் சென்றீர்கள்.
சரி
தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை வீடுகளுக்கும் அதை எடுத்துச் சென்றீர்கள்.
சரி
அண்ணா ஹசாரே போராட்டம் செய்தார். அண்ணா ஹசாரோட போராட்டத்தை தெரியாதவர்கள் தமிழகத்திலே கிடையாது.
சரி. இப்ப
நான் சொல்ல வருகிறேன், அத்தனை வீடுகளுக்கும் அதை எடுத்துச் சென்றீர்கள்,
நேரம் குறைவாக இருக்கிறது, அதற்காக அவசரப்படும்.
எடுத்துச் சென்றீர்கள். இப்படி இந்தியாவில் இருக்கிற பிரச்சனைகளை தமிழகத்திலே ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் சென்று ஒவ்வொருவரையும் இந்தியனாக உணர வைத்தீர்கள்.
சரி,
ஆனால் இன்றைக்கு தமிழர்களுடைய பிரச்சனையை இந்தியர்கள் எல்லோரும் இந்தியாவினுடைய பிரச்சனையாக உணர்கிறார்களா என்றால் கிடையாது.
தமிழகத்தில் எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டு அல்லவா?
தமிழகத்தில் இருக்கிற பத்திரிகையாளர்கள், மீடியாக்கள் அங்கே வட மாநிலங்களுக்கும் டெல்லிக்கும் இதை எடுத்துச் செல்லவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏனென்றால் அங்கு டெல்லியிலே அனைத்து கட்சி கூட்டம் நடக்கின்றது. அங்கிருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் இதை காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உள்ள ப்ராப்ளம் என்று சொல்லுகிறார்கள். தமிழர்களுடைய பிரச்சனை காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உள்ள பிரச்சனையா?
சரி
அப்ப நம்முடைய மீடியாக்கள், நம்முடைய பத்திரிகைகள், ஊடகங்கள் அதை எடுத்துச் செல்லவில்லை என்றுதானே அர்த்தம்.
சரி சரி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கட்சியின் கொள்கைகள், உங்களுடைய கோரிக்கைகள், கோட்பாடுகள் பற்றியெல்லாம் கருத்து சொன்னமைக்காக திரு ஈஸ்வரன் மிக்க நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.
இத்துடன் எதிரும் புதிரும் நிகழ்ச்சி நிறைவேறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.